அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்க்க போறோம்னா, குரூப் ஃபோரில் கேட்ட அந்த கொஷின், அதாவது மரபு தொடர்கள், அதுக்கான shortcut ஐ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க பாருங்க, அடரடி படரடி அப்படிங்கிற ஆன்சர் வந்து பெருங்குழப்பம்னு கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி நம்ம shortcut ஆக வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, என்னடா இவன் வந்து அடமும் பிடிக்கிறான் படமும் பிடிக்கிறான். பாருங்க, அடமும் பிடிக்கிறான் படமும் பிடிக்கிறான். இவனை நினைச்சாவே எனக்கு ஒரு பெரும் குழப்பமா இருக்குது. ஏதோ ஒண்ணு பண்ண சொல்லுங்கடா, ஒண்ணு அடம் பிடிக்க சொல்லுங்கன்னா படம் பிடிக்க சொல்ல, ரெண்டும் ஒரே நேரத்துல பண்றாங்க, எனக்கு ஒரே பெரும் குழப்பமா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அகடம் விகடம். ஓகேங்களா? அகடம் விகடம். அப்ப அகட விகடம்னா மந்திரம் போடுறான், அகட விகடம்னு சொல்லிட்டு மந்திரம் போடுறான். அப்ப மந்திரம் தான் தந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மந்திரம் போடுற மாரி நடிக்கிறான். அகட விகடம், அகட விகடம் சொல்லி எல்லாத்தையும் வந்து தந்திரத்தால ஏமாத்துறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஈரோட்ல இருக்கிறவங்களா, ஈரோட்டு அப்படின்னா ஈரோட்ல இருக்கிறவங்களா உறுதி இல்லாம இருக்கிறாங்க. உறுதியின்மைனா உறுதி இல்லாம இருக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாவட்டத்துக்காரங்களும் உறுதியோட இருக்கிறாங்க. ஆனா ஈரோட்ல இருக்கிறவங்க மட்டும் உறுதியே இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, கை கூடுதல். அதாவது அவனும் அவளும் கை கூடுனால் யாருடைய மனசுல நினைச்சதை அடைஞ்சிருவாங்க அப்படின்னா சித்தி. சித்தினா சித்தப்பா சித்தப்பா அது மாதிரி சொல்லுவாங்கல்ல. அப்ப அந்த சித்தியை வந்து மனசுல நினைச்சதை வந்து அடைஞ்சிருவா. அப்ப அவனும் அவளும் கை கூடனால் சித்தி மனசுல நினைச்சதை வந்து அடைஞ்சிருவா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாப்பிட்டு பாருங்க, கை கூடுதல். கை கூடுன்னு யார் நினைக்கிறா? சித்தி. சித்தி அவன் மனசுல வந்து இவங்க கை கூட்டிட்டா நான் நினைச்சதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதாங்க இதுக்கான shortcut. பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளஸ் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.